மகா கணபதி போற்றி. கணபதியே வருவாய் அருள்வாய். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேல முகத்தனே ஞான முதல்வனே. அற்புதங்களை அன்பான ஆசிகளை வழங்க வருகிறார் உங்கள் இல்லம் தேடி நமது விநாயக பெருமான். பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்குவோம். ஓம் என்ற தத்துவத்தின் உண்மைக்கு சொந்தக்காரர் நமது விநாயக பெருமான். மூலமுதற் கடவுள் விநாயகருக்கு இன்று பிறந்த நாள். அவருக்கு முதலில் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி வணங்குவோம். விநாயகர் என்றால் யார்? இந்து புராணங்களில் அவரது சிறப்பு என்ன என்பதை பார்ப்போம். விநாயகர் என்றால் மேலான தலைவர் என்றும், விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும் பொருள்படும். இந்து மதத்தில் முழு முதற் கடவுளாக போற்றப்படும் விநாயக பெருமானின் சிறப்பு பற்றி பார்ப்போம். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையில் விநாயகர் அமர்ந்திருந்தால் அந்த வடிவத்தை கஜமுக அனுகிரக வடிவம் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. விநாயகர் இந்து சமயத்தில் முதன்மை கடவுளாக கருதப்படுகிறார். இவர் பிள்ளையார், கணபதி, ஆனைமுகன் போன்ற பெயர்களால் அறியப்படுகிறார். விநாயகர் வழிபாடு இந்தியா, நேபாள், ஏன் உலகத்தில் உள்ள அனைத்து இந்து மக்களாலும் வணங்கப்படும் மூலமுத கடவுள். விநாயகர் தடைகளை நீக்கும் கடவுளாகவும் புதிய செயல்களுக்கு தொடக்கமாக இருப்பவராகவும் கருதப்படுகிறார். விநாயகர் வரலாறு புராணங்களில் பல்வேறாக கூறப்படுகிறது. அவற்றில் மிகவும் பிரபலமான ஒன்று, பார்வதி தேவி தன் உடலில் உள்ள அழுக்கிலிருந்து ஒரு குழந்தையை உருவாக்கி அதற்கு உயிர் கொடுத்தாள். அந்த குழந்தைக்கு காவலாக விநாயகரை நியமித்தாள். அங்கு சிவன் வந்தபோது விநாயகர் அவரை உள்ளே விடவில்லை. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் விநாயகரின் தலையை வெட்டினார். பார்வதி தேவியின் துயரை கண்ட சிவன் யானையின் தலையை வெட்டி விநாயகருக்கு பொருத்தி அவருக்கு உயிர் கொடுத்தார். இவ்வாறே விநாயகர் யானை முகத்துடன் அவதரித்தார். விநாயகர் ஒற்றை கொம்பு, 5 கரம், பெரிய காதுகள், பெரிய வயிறு போன்ற தனித்துவமான தோற்றத்தை கொண்டவர். அவர் தடைகளை நீக்கும் கடவுளாகவும் புதிய தொடக்கங்களுக்கு அதிபதியாகவும் கருதப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் என்ற முப்பெரும் கடவுள்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூலமுத கடவுள் விநாயக பெருமான். யாராக இருந்தாலும் முதலில் விநாயகரை வழிபட்ட பிறகுதான் மற்ற நல்ல காரியங்களை செய்யப்பட வேண்டும் என்பது விதி. மகாபாரத கதையை எழுத விரும்பிய வியாச பெருமான் அவர் சொல்ல போகும் வார்த்தைகளை தங்கு தடையில்லாமல் எழுதக்கூடியவர் யார் என்று யோசித்த போது அது விநாயகர்தான் என்று கூப்பிட்டு எழுதச் சொன்னார். அவரின் வேகத்திற்கு வேகமாக எழுதியவர் விநாயகர்தான்.
விநாயகர் சதுர்த்தி விழா இந்தியாவில் மிகவும் கொண்டாடப்படும் விழாக்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்துக்களால் கொண்டாடப்படும் ஒரே திருவிழா எது என்றால் அது விநாயகர் சதுர்த்தி. சென்னை, மும்பை, கல்கத்தா, டெல்லி, பெங்களூரு உள்ளிட்ட பெரிய நகரங்களில் விநாயகரை சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம். குறிப்பாக மும்பையில் விநாயகர் சதுர்த்தி மிகவும் பிரசித்தி பெற்றது. எங்கு பார்த்தாலும் ஒரே விநாயகர் சிலை வழிபாடுதான். கணபதி பம்பா போரியா, மங்களமூர்த்தி மோரியா என்ற பாடல் மிகவும் ஒலித்துக் கொண்டே இருக்கும். பிள்ளையாருக்கு பல பெயர் உண்டு. கணபதி, ஆனைமுகன், விக்னேஸ்வரன், கஜமுகன், கணேசன் என்று 1000த்திற்கும் மேற்பட்ட பெயர் உண்டு. நம் எப்படி வேண்டினாலும் அவர் ஏற்றுக்கொள்வார். அவர் ஞானத்தின் கடவுளாகவும் கருதப்படுகிறார். அவரிடம் நல்ல படிப்பு வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், தொழில் முன்னேற்றம் அடைய வேண்டும், கடன் அடைய வேண்டும், பிள்ளை பேறு கிடைக்க வேண்டும், நோய் நொடிகள் விலக வேண்டும், செல்வம் சேர வேண்டும் என்று எதை வேண்டினாலும் வேண்டியவருக்கு வேண்டியவை அனைத்தையும் தரக்கூடிய வல்லமை பெற்ற ஒரே கடவுள் நமது விநாயக பெருமான். அறிவை கொடு, ஆற்றலை கொடு, திறமையை கொடு, படிப்பு கொடு, என் பாவங்கள் எல்லாவற்றையும் தீர்த்துவிடு என்று வேண்டினால் உடனே தருபவர் விநாயக பெருமான். இந்து கடவுள்களில் மிகவும் எளிமையானவர் விநாயகர். இவரை எப்படி வேண்டுமானாலும் வழிபடலாம். மஞ்சள், குங்குமம், பசுஞ்சாணி, களிமண் பிடிச்ச பிள்ளையார் என்று சொல்வார்கள். அப்படி அவரை எப்படி வேண்டுமானாலும் பிடித்து வைத்து வழிபடலாம். அவருக்கு ஒரு அருகம்புல் சாத்தி வழிபட்டாலே ஏற்றுக்கொள்வார். எந்த தவறுகள், எத்தனை தவறுகள் செய்தாலும் எளிதில் மன்னிக்கக்கூடிய ஒரே கடவுள் விநாயகர் தான். இதிகாச புராண காலங்களில் பெருமை பெற்ற விநாயகருக்கு பிறந்த தினம் விநாயகர் சதுர்த்தி உலக மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னையில் பல்வேறு இடங்களில் சாலையோர தெருக்களில் சின்ன சின்ன பிள்ளையார் சிலைகள் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்ண வண்ண வர்ணம் பூசப்பட்ட ராஜகணபதி, லட்சுமி கணபதி உள்ளிட்ட பல்வேறு கணபதிகள் தெருக்களில் சாந்த சுரூபமாக காட்சி தருகிறார். விவசாய பெருமக்கள், கூலி வேலை செய்யும் வேலையாட்கள், தொழில் தொடங்குபவர், படிப்பவர், எக்ஸாம் எழுதுபவர், வெளிநாடு செல்வோர், கட்டடம் கட்டுபவர், பிறப்பு, கல்யாணம், காது குத்தல், வளைகாப்பு, நல்லது கெட்டது எது நடந்தாலும் அவரைதான் பிள்ளையாராக பிடித்து வைத்து நல்ல காரியத்தை தொடங்குவார்கள். ஏராளமான பொதுமக்கள் தங்களுக்கு வேண்டிய சின்ன பிள்ளையார் முதல் பெரிய சிலைகள் வரை வாங்கி செல்கின்றனர். சென்னையில் பல பகுதிகளில் இந்து முன்னணி சார்பில் பெரிய சிலைகளும், தெருக்கள் முட்டு சந்துகளில் பெரிய ரோடு மற்றும் அரச மரம் அடி போன்ற எல்லா இடங்களிலும் சும்மா கம்பீரமாக காட்சி தருகிறார் நமது விநாயக பெருமான். 10 நாள் விழாவாக கொண்டாடப்படும் கடைசி கட்டத்தில் இந்த சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று கடலில் கரைக்கப்படும். இது விநாயகர் தனது இருப்பிடத்திற்கு திரும்புவதாக கருதப்படுகிறது.
இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த பிள்ளையாரை வழிபட்டு நமக்கு பொரிக்கடலை, சுண்டல், கொழுக்கட்டை உள்ளிட்ட தின்பண்டங்களை தின்று அவரது பிறந்த நாளை வாழ்த்தி வணங்குவோம். அவரது ஆசியையும் பெறுவோம்.
அப்போலேருந்தே எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா, எங்கள் மாமனார், எங்கள் மாமியார் எல்லாருக்கிட்டையும் எல்லாருமே இங்கே தான் நான் பிறந்தது. எனக்கு இந்த கோவிலில் தான் பேர் வச்சாங்க கற்பகம்னு.
அப்படியா? இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் எவ்ளோ டிஃப்ரெண்ட்டா இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, ரொம்பலாம் இல்லை. பிள்ளையார் சதுர்த்தி மாதிரியே தெரியல. வியாபாரம்னா பிள்ளையார் சதுர்த்தினா வேறு மாதிரி இருக்கும். பிள்ளையார் போயினே இருப்பார். நாங்களும் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். எடுத்துகிட்டு வந்ததே கொஞ்சம் பிள்ளையார் தான், அதுவே வியாபாரம் ஆகலை. ரொம்ப விலையும் கம்மியாக கேட்குறாங்க, கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் நாங்கள் வச்சுருந்து என்ன பண்ண போகிறோம்? வியாபாரம் பண்ணுறதுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம், கொடுத்துட்றோம்.
என்னோட பேர் ராதிகா.
எங்கேருந்து வரீங்க?
நான் நங்கநல்லூர்லேருந்து வரேன்.
ஓகே. வருஷம் வருஷம் நீங்க இங்க தான் வாங்குவீங்களா?
எப்போவுமே இங்கே தான் வாங்குவோம்.
வாங்கிட்டே
வாங்கிட்டே இருக்கோம்.
இருக்கோம். இப்போ லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷம் புதுசா கலெக்ஷன்ஸ்
நிறைய வந்திருக்கு. அண்ட் எல்லா பிள்ளையாருமே ரொம்ப அழகாக இருக்கார் பார்க்குறச்ச. அண்ட் வந்து எனக்கு பிடிச்ச பிள்ளையாரை வாங்கிட்டே இருக்கோம், பார்த்துட்டே இருக்கோம். சூப்பராக கிடச்சிட்டாருன்னா வாங்கிடுவோம்.
காஸ்ட்
போன முறை கம்பேர் பண்ணுறச்ச இந்த முறை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் விநாயகர் சதுர்த்தி அடுத்து விநாயகரை காசு கொடுத்து கண்டிப்பாக வாங்கி தானே ஆகணும். ஸோ அதனால் வாங்கிடுறோம்.
இப்போ வந்து நாங்கள் வந்து இங்கே 40 வருஷமாக இருக்கிறோம். இங்கே எங்கள் கடைக்காரங்களாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பிள்ளையார் வந்து வந்து வாங்குறாங்க. கொஞ்சம் நிதானமாக ஸ்லோவாக வருது, ஆனால் வாங்குறாங்க. 100 ரூபாலேருந்து இருக்குது, 1000 ரூபாய் 1500 ரூபாய் வரைக்கும் இருக்குது. பேரம் பேசி வாங்கிக்கிறாங்க. நாங்களும் கொடுத்துருவோம். நாங்கள் ஊர்லேருந்து வரதால் எங்களுக்கு காலியானா போகணும் தான் நினைப்போம். சிலர் கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுவாங்க. அது சில கடைக்காரங்க அட்ரஸ் பண்ணி போனாங்கன்னா அது அவங்களுக்கு மைண்டு ஃப்ரீ ஆகிடும். இல்லைன்னா அது வாக்குவாதமாக ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டுருக்கோம். 30 வருஷம் 40 வருஷமாக வந்துட்டுருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டு போயிட்டுருக்கோம். விநாயகரில் எதுவும் புதுசாக வராது. விநாயகர் விநாயகர் தான். மண் Vinayagar, colour Vinayagar, Bombay model, Calcutta piece, அவ்வளோதான்.